இன்று உங்களிடம் அதாவது நான் எழுதி பார்த்ததை உங்களிடம் கூறப்போகிறேன். வாழ்க்கைக்கு எப்பவுமே முக்கியமான வார்த்தைகள் அது செயல்முறையிலையும் நமக்கு சாத்தியமாகும். எப்படின்னா, நம்மளிடம் கோடி கோடியாக பணம் இருக்கும். அந்த பணம் நம்மளுடைய தேவைக்கு உதவவில்லை என்றால் அதுவும் வேஸ்ட் ஆகி விடுகிறது. அதே போல நன் நம்மளுடைய சொந்த பந்தங்கள் நமக்கு கஷ்ட காலத்தில் ஒரு ஆதரவு தருவதற்கு அவங்களால முடியவில்லை, அவங்களிடமிருந்து நமக்கு எந்த விதமான ஒரு உதவி கிடைக்கவில்லை என்றால் அந்த சொந்தங்களும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகி விடுகிறது. ஆனால் வேஸ்டாகாமல் இருப்பது ஒன்றே ஒன்று, நம்மளிடம் இருக்கும் மன தைரியம் ஒன்றே ஒன்றுதான். அதாவது இதுக்கு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன்.
कहलको रिचार्ज जा लग जा।
நான் வந்து கிராமத்துக்கு போயிருந்தேன். அப்ப எங்க வயல்ல ஒரு மோட்ரு ஃபிட் பண்ணணும், அதாவது போர் போட்டு அது நீர் மோட்ரு ஃபிட் பண்ணணும். அப்போது நான் மோட்ரு வாங்குறதுக்கு நான் எங்கள் சொந்தங்கள் எல்லாம் என்னுடைய அங்கே பக்கத்தில் உள்ள டவுனுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே போகும்போது என்னிடம் பேங்கில் காசு இருக்கிறது. அங்கே நாங்கள் மோட்டரெல்லாம் வாங்கி எல்லாம் ஃபிட் பண்ணி பில்லெல்லாம் போட்டாச்சு. ஐம்பதனாயிரம் ரூபாய் அங்கே கட்டணும். அப்போ அந்த நேரத்தில் நான் ஏடிஎத்தை யூஸ் பண்ண போகும்போது அங்கே உள்ள சிஸ்டத்தில் இங்கேருந்து மாறி போகும்போது அங்கே உள்ள சிஸ்டத்தில் ரெண்டு முறை மூணு முறைக்கு மேலே எடுக்க முடியாது. ஒவ்வொரு முறையிலையும் பத்தாயிரத்துக்கு மேலே வராது. அப்போ ஒரு முறை போட்டு ரெண்டு முறை போட்டு வரையில. அப்போ அந்த காசு கம்மியாக கிடைச்சதுனால எனக்கு காசு இருந்தும் அந்த நேரத்துக்கு அந்த கடைக்காரரிடம் நான் பணம் கட்ட முடியவில்லை. அன்று அந்த வேலை வேஸ்ட் ஆகி போச்சு. சரி, அப்படியே இருக்கு அப்படின்னு. அப்போ அங்கே உள்ள சூழ்நிலையிலேயே அந்த டைம்ல நமது சொந்தங்களிடம் எதுவாச்சும் உதவி கிடைத்து அந்த பணத்தை செலுத்தியிருந்தால் மீண்டும் அவர்களுக்கு அந்த பணத்தை நான் கொடுத்திருப்பேன். அந்த நேரத்தில் அவங்களும் உதவவில்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு ஒரே தைரியம் வந்தாச்சு, கடைக்காரரிடம் சரி இன்னைக்குள்ள நாளைக்கு வாங்கின்னு சொல்லிட்டு ஒரு மன தைரியத்திலே அன்று என்னுடைய நாட்கள் கடந்து விட்டது. இதை வைத்து தான் உங்களிடம் கூறுகிறேன், அவசரத்துக்கு உதவாத சொந்தங்களும் தேவைக்கு உதவாத பணமும் என்னைக்குமே வேலைக்கு ஒத்து வராது, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்தாது. நல்லா புரிந்து கொஞ்சம் தெரிந்து பாருங்கள். நான் உங்கள் நண்பன், உங்களில் ஒருவன். இன்று போய் நாளை வருகிறேன். நன்றி, வணக்கம்.